நாங்கள் பொதுவாக வெளியிலிருந்து பார்க்க இங்கே வந்து அநேகமாக தென்னிலங்கையிலேருந்து வருகிற அஹ், அதாவது அது நர்சஸாக இருக்கட்டும் அல்லது ஏனைய அலுவலர்களாக இருக்கட்டும், அதிகமாக இங்கே இருக்கிறத காணக்கூடிய மாதிரி இருக்கு. tamil ஆக்களுக்கு என்ன நடக்குது?
தமிழாக்கள் என்ன பிரச்சனைண்டா, மேத்ஸும் சயின்ஸும் படித்த ஆக்கள் தான் நர்சிங்குக்கு போக முடியும். அப்போ மேத்ஸ் சயின்ஸ் படித்த ஆக்கள் குறைவு. மற்றது இன்னொரு பிரச்சனை, சிங்களீஸ் முஸ்லீம் எல்லாம் நல்ல நிறைய ஆக்கள் வரியினம், வேலைக்கு அப்ளிகேஷனை போடினம். ஆனால் தமிழாக்கள் போடுறேல, சரியோ? அதுதான் முக்கியமான பிரச்சனை. அப்போ இங்கே தமிழாக்கள் நிறைய வந்தா அப்ளிகேஷனை போட்டால் நிறைய இருக்கணும், சயின்ஸ் மேத்ஸ் படித்தாக்கள் இருக்கணும். ஆனால் போடுறேல. போட்டால் சிங்களாக்கள் இங்கே வர வேண்டிய அவசியமே இல்லை. tamil பகுதியில் தமிழாக்கள் வேலை செய்யலாம்.
ஆனால் அவர்கள் வந்து இங்கே வருகிற நோயாளிகளோட அஹ், பண்பா பழகினம், அஹ், நோயாளிகளை அரவணைச்சு நடக்கணும் என்ற ஒரு கருத்து வந்து வெளியில இருக்குது. அஹ், ஆனா எதற்காக எங்களுடைய அதாவது tamil பிள்ளைகள் நீங்க சொன்ன மாதிரி ஏ லெவல் எடுத்த பிறகு இப்படியான நர்சிங்கோ அல்லது ஏனைய தொழில்துறை சார்ந்த விஷயங்களுக்கு வந்து அவை அப்ளை பண்ணினம் இல்லைன்றதுக்கு என்ன காரணம் நினைக்கிறீங்க?
என்னென்னு சொன்னால், எங்களோட ஜெஃப்னா பொறுத்தவரை ஒரு இது ஒன்று இருக்குது, தமிழாக்கள் வேலைக்கு பொம்பளைகளை விடுறது குறைவு. அது ஒரு இது இருக்குது. சிங்களாக்கள் முஸ்லீமாக்கள் அப்படி இல்லை. மற்றது இன்னொரு விஷயம், அந்த ஏதோ நர்சிங் நைட் டியூட்டி செய்கிறேன்டா இங்கே தேல் ஆம்பளைகளோட மென்டாலிட்டியும் வித்தியாசம். ஜாஃப்னா tamil ஆம்பளைகள். அப்போ அந்த பிள்ளைகளை இப்போ நர்சிங் விட்டால் ஏதோ வித்தியாசமாக நினைக்கிறாங்க போல இருக்குது. அப்படி எந்த விதமான இதுவும் இல்லை. அதாலேயே அந்த பிள்ளைகள் அம்மா அப்பா என்ன யோசிப்பினமெண்டா, இந்த பிள்ளைகளை நர்சிங் விட்டால் பிறகு மேரி பண்ணுறது கஷ்டமோ அப்படி இப்படி. ஆனால் நிறைய பிள்ளைகள் எங்களோட நர்சிங் ஆக்கள் நிறைய நல்ல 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 ஜாப்பில் உள்ள பாய்ஸை மாதிரி பண்ணி நல்லா இருக்கிறாங்க. ஆனால் அந்த மென்டாலிட்டி, எங்களோட யாழ்ப்பாணாக்களின் மென்டாலிட்டி, பேரண்ட்ஸுன்ற மென்டாலிட்டி பிரச்சனை, அதுதான் முக்கியமாக. ஆனால் சிங்களாக்கள் இதுகளையெல்லாம் யோ யோசிக்கிறீங்கள. நாங்கள் எல்லாம் ப்ராப்பராக ஒரு three years four years training எடுத்து தான் வேலைக்கு வாரோம், சும்மா வரையில. எங்களுக்கு எல்லாமே படிப்பிச்சு தந்திருக்கு, நிறைய படிப்பிக்கணும். அதோட எத்திக்ஸ் பங்க்சுவாலிட்டிலாம் நிறைய படிப்பிக்கணும். அப்போ சும்மா வந்து நாங்கள் இங்கே லூசாட்டம் ஆடையில் ஹாஸ்பிட்டலுக்கு இல்லை. ஜாஃப்னா பீப்புள் இந்த மென்டாலிட்டி மாறினா ஜாஃப்னாவுக்கு நிறைய நர்சஸ் வருவாங்க. சிங்களீஸ் இங்கே வரணுமெண்டு இல்லை.